வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை கிராமம். இனி நம்மளது SK Astrology ஆன்மீக சேனல் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆடி மாத சிறப்புகள். இந்த ஆடி மாத சிறப்புகள் வரிசையில நம்ம நீங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆடி செவ்வாய். இந்த ஆடி செவ்வாய்னா முருக பகவானுக்கும் செவ்வாய் பகவான் மிக மிக உகந்தது. இந்த செவ்வாயில கணவன் மனைவி ஒற்றுமையை நம்ம எப்படி மேம்படுத்தி கொள்றது, thirumana thadai நம்ம எப்படி நம்ம போக்கிக் கொள்றது, முருக பகவானை எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும், இந்த ஆடி செவ்வாயில நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எப்படி வாழ்க்கையில ஒண்ணு சேர்றது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா காதலன் காதலி வாழ்க்கையில எப்படி ஒண்ணு சேர்றது, நம்மளோட பூர்வீக சொத்துக்கள் நம்ம இழுபறியில தான் இழுபறி எப்படி நம்ம வந்து அதை தகர்த்து நம்ம பூர்வீக சொத்தை நம்ம பெறுறது, இதுக்கு நம்ம எப்படி முருக பகவானை வழிபாடு பண்ணணும், முருக பகவானுக்கு எப்படி நம்ம வந்து நெய் தீபம் இங்க போடணும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த செவ்வாய் பகவானுக்கு நம்ம வந்து ஆடி செவ்வாயில வழிபாடு பண்ணும்போது கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ஒற்றுமை அது மேலும் மேலும் அதிகரிக்கணும். இல்ல கணவன் மனைவிக்குள்ள கூடிய பிரச்சனைகள், இல்ல திருமணமே ஆகல, செவ்வாய் தோஷங்கள் இருக்கு, இந்த தோஷம் எப்படி வந்து வெளில வர்றதுங்கிறதுக்கான ஒரு வழிபாட்டு முறை நான் தெளிவா விளக்கமா சொல்லியிருக்கேன் இந்த வீடியோல. நீங்க பண்ண வேண்டிய இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. நீங்க தெரிஞ்சிட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ண, நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்களோட மேல அது கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம SK Astrology subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அப்ப நான் வீடியோஸ் உடனடியாக வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்ல வேற எதுவும் ஜோதிட சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேணும், இல்ல thirumana thadai அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து தம்பதிகள் பிரிந்திருக்க சூழ்நிலை அவங்க எப்போ ஒண்ணு சேர்றது, இந்த மாதிரி குடும்பத்தை கூட பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கும் ஜோதிட ரீதியில் ஒரு ஆலோசனைகள் வேணும், பரிகாரங்கள் உங்களுக்கு வேணும், என்ன மாதிரி பரிகாரம் எங்க எப்போ எப்படி செய்யணுங்கிற அந்த ஒரு விளக்கம் நீங்க பெறணும். நீங்க பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், எப்பன்னு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எப்போ நம்ம போயிட்டு ஆடி செவ்வாயோட மகிமையை பார்த்துட்டு வருவோம். ஆடி செவ்வாய், இந்த ஆடி செவ்வாங்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம்னாவே அம்மனுக்கு உரித்தான மாதங்க. இந்த ஆடி மாசத்துல நான் குறிச்சு நிறைய பேசியிருக்கேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்குங்க. இந்த ஆடி செவ்வாங்கிறது பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு மிக மிக உகந்ததுங்க. அதாவது என்ன, செவ்வாய் கிரகத்துக்கு மிக உகந்ததுங்க. அதாவது செவ்வாய் தோஷம் இருக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து செவ்வாயால திருமணம் தட்டி தட்டி போய்கிட்டு இருக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, பாரம்பரிய சொத்துக்கள் இன்னும் வந்து சேரல, பாரம்பரிய சொத்து இழுவையில இருக்கு, அண்ணன் தம்பி அங்காளி தேவ பங்காளி பிரச்சனைகள் இருக்குன்னா உங்களுக்கு பரிகாரம் பண்றது ரொம்ப ரொம்ப உகந்த நாள் பார்த்தா இந்த செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில பாத்தீங்கன்னா நமக்கு அதிதேவன் யாருங்க நிக்க போறான்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கே உரித்தான முருகன்ங்க. அதாவது முருகன் வந்து செவ்வாயோட அதிதேவன். இந்த தமிழ் கடவுள் இந்த முருகன், சக்தி வாய்ந்த முருகன் வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கு அதிதேவதைங்க. இதுல வந்து எப்படி சார் இந்த ஆடி மாதம் இந்த செவ்வாய்க்கிழமையில என்ன சார் எனக்கு வந்து பெரிய விசேஷம் இருக்கு, நான் என்ன சார் பண்ணணும்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா விசாகம் வருதுங்க. அப்போ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விசாகம் வந்து நிக்குதுன்னா அப்ப அங்க முருகன் வந்து ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்து இருக்கு. அப்போ இந்த செவ்வாய்க்கிழமையில இந்த விசாகம் நிறைந்த இந்த பொன்னாள்ல கணவன் மனைவி தம்பதியரா இருக்கிறவங்க பிரிஞ்சு இருக்காங்க, இல்ல குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு, ஜாதகத்துல திருமண தடைகள் இருக்குன்னா அதெல்லாம் நீங்க பரிகாரம் பண்ணி போக்கி கொள்றது ஒரு முக்கியமான நாளுங்க. இந்த நாள் தவறவே விடக்கூடாதுங்க. இதுல இன்னொரு விளக்கம் சொல்றேன் பாருங்க. கால புருஷனுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஜாதக அமைப்பு எடுத்து பார்க்கும்போது ஆணாக இருந்தால் அவனுக்கு கலஸ்திரக்காரகன் சுக்கிரன், புரியுதா? பெண்ணாக இருந்தால் கலஸ்திரக்காரகன் செவ்வாய். அப்போ திருமணத்தை நடத்தி வைக்கிறது யாரு? ஆணுக்கு வந்து சுக்கிரன், பெண்ணுக்கு வந்து செவ்வாய். அப்ப செவ்வாய் சுக்கிரன் இணைவுங்கிறது ஒரு குடும்பத்தை நிர்ணயிக்கக்கூடியது, ஒரு குடும்பத்தை வழிவகுத்து கொடுக்கக்கூடியது இந்த இணைவுங்க. புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து எப்படி சார்னா, அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். இந்த குடும்பஸ்தானத்துக்கு அங்க வர்றது பார்த்தா சுக்கிரன் வர்றாரு. அது ரெண்டுத்தையும் இணைக்கிறது கார்த்திகை நட்சத்திரம் அங்க வந்து அமையும். இந்த பக்கம் கீழே பாத்தீங்கன்னா துலாம் இருக்கும். துலாம் வந்து ஏழாம் இடம் காலபுருஷனுக்கு. அடுத்தபடியா ரெண்டாம் இடம் 7க்கு 2 8. இங்க பாத்தீங்கன்னா விருட்சகம், இங்கேயும் செவ்வாய் வருவார். அப்ப இங்கேயும் செவ்வாயை இணைக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விசாகம் இங்கேயும் இணைக்கும். அப்போ காலபுருஷனுக்கு முதல் ஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் அங்க இணைக்கிறது ஒரு கிரகம். அதே மாதிரி இங்க ஏழாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் இணைக்கிறது ஒரு கிரகம். மனைவி குடும்பம், அங்க பெண்ணா இருந்தா எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். சரி. அப்போ இந்த பொன்னாள்ல குறிப்பா ஒரு வாரக்கிழமைகள்ல உங்களுக்கு கிருத்திய நட்சத்திரமோ அல்லது விசாக நட்சத்திரமோ செவ்வாய்க்கிழமைகள்ல வருதுன்னா தாய்மார்கள் தன் கணவனுக்காக அந்த கணவன் என் கூட நல்லா இருக்கணும், என் கணவன் என்கிட்ட சேரணும்னு சொல்லிட்டு கணவனை வசியம் பண்ணி வச்சுக்கிறதுக்கு வழிபாடு பண்றது பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை கார்த்திகை விசாகம் இணைஞ்சு வருதுன்னா. அதே இது பாத்தீங்கன்னா ஒரு ஆணாகப்பட்டவர் வந்து மனைவியை வந்து தன் கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும், மனைவியை பேச்சை வைக்கணும், மனைவியை வந்து வசியம் பண்ணி வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த கார்த்திகையும் விசாகமும் இணைஞ்சு நிக்கிற நாள் அன்னைக்கு போயிட்டு இந்த வழிபாடு பண்ணலாம். அதுல மிக சிறப்பானது பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு மிக மிக பொன்னான ஆண்டா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த விசாகம் இணைஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போ இந்த செவ்வாய்க்கிழமை நான் முருகனை வழிபாடு எப்படி சார் நான் பண்றது, என் கணவனை எப்படி சார் நான் வசியம் பண்றது? பல பெண்கள் இருப்பாங்க, கணவர் தினமும் மது அருந்துருவார். அந்த மது பழந்து கணவர் வெளியில வரணும் சொல்லிட்டு எத்தனையோ தாய்மார்கள் வந்து என்னென்னமோ வேண்டுதல் வைக்கிறாங்க. அவங்களுக்கு இது நல்ல ஒரு பயன்பாடா இருக்கும். இல்ல கணவனையோட அந்நுண்ணியமாக இல்லைங்க, வேற ஏதோ ஊர்ல இருக்காருங்க, இல்ல கணவன் என்கிட்ட சரியா பேச மாட்டாருங்க, கணவன் என்கிட்ட பிரிஞ்சு இருக்காருங்க, என் காதலி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, என் நட்பு வட்டாரம் என்கிட்ட சரியா இல்லைங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் சரி, உங்களுடைய பரம்பரை சொத்துக்கள் இருக்கு, எனக்கு பரம்பரை சொத்து இழுவையில இருந்து எனக்கு வரல சார், எனக்கு இல்ல நான் வந்து பரம்பரையா வீடு கட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த முத்தம் வச்சு பண்றாங்க பாத்தீங்களா, அது மாதிரி வீடு கட்டணும் சார்னு ஆசைப்படுற நீங்களும் சரி, ஒரு இந்த அரிய பிரசாதமா கடவுள் கொடுத்திருக்க இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருக வழிபாடு பண்ணணும் சார். நான் வந்து திருச்செந்தூர், பழனி இது மாதிரி தேவஸ்தானம் போய் தான் பண்ணுமா சார்? நான் இப்படி இல்லைங்க ஐயா, உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்தை தேர்ந்தெடுங்க. இந்த முருகர் ஆலயம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் வள்ளி தெய்வானையோட தம்பதி தபேதரா இருக்கக்கூடிய முருகன் தான் நீங்க இந்த பரிகாரம் பண்ணணும் சார். தம்பதி தபேதரோட வள்ளி தெய்வானையோட எங்க முருகன் ஆலயம் இருக்கோ அந்த முருகாலயத்தை எடுத்துக்கோ.
இந்த முருகன் ஆலயத்துக்கு நம்ம வழிபாடு பண்ண போகணும் இல்லையா? போறப்ப எந்த நேரம் சார் போகணும்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா 6ல இருந்து 7 ஒரு செவ்வாய் வரும். அந்த நேரத்தை பார்த்து விசாக நட்சத்திரம் இங்க இருக்கு. அப்ப விசாக நட்சத்திரத்துல செவ்வாயோட ஓரையில நீங்க அங்க 6 to 7 அங்க போய் நம்ம உங்களோட பரிகாரத்தை அங்க பண்ணணும். ஸோ எப்படி சார் போகணும்? போறதுக்கு முன்னாடி பகவானுக்கு மலர்கள் எடுத்துட்டு போகணும் இல்லையா? அப்போ என்ன மலர் சார் எடுத்துட்டு போறதுன்னா, இந்த செவ்வாய்க்கு நம்ம செண்பக மலர்கள் எடுத்துக்கோங்க. சுக்கிர பகவானுக்கு முல்லை மலர் அல்லது மல்லிகை மலர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுங்க, வாழை நார்ல அந்த பூவை கட்டுங்க. நூல் வேணாம், வாழை நார்ல இந்த பூவை கட்டுங்க. ஏன் நம்ம வாழை நார் சொல்றோம்னா, வாழை சாறு வந்து நம்ம இந்த வாழை நார் வந்து நம்ம அந்த கேதுவுக்கு மிகப்பெரிய அந்த பரிகாரமா இருக்கும். அப்ப அந்த கேது தொடங்க, அந்த கேது சம்பந்தமான பிரச்சனைகள், கேதுவோட தொடக்கங்கள் இருக்குன்னாலும் இது இந்த மாற்றும். அப்போ இங்க பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கறது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எல்லாத்தையுமே பிளஸ்ஸா மாத்தணும். அப்போ என்ன பண்ண போறோம், செம்பக மலரு மல்லிகை மலரை வாழை நார்ல கட்ட போறோம். வாழை நார்ல கட்டி அதை எடுத்துக்கோங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம மாங்கல்யம் போட்டாங்க இல்லையா? இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த பருத்தி பஞ்சு நூல்ல வச்சு நம்ம தாலி ஏத்துறோம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த தாலி ஏத்துறதுக்கு வாழை நார் கட்டுவாங்க. பழைய படம் எல்லாம் பாத்தீங்கன்னா காட்டுவாங்க, வாழை நார்ல அந்த திருமாங்கலத்தை வச்சு தான் தாலி கழுத்து கட்டுவாங்க. அந்த திருமாங்கலத்துக்கு அவ்வளவு சக்தி, அந்த வாழை நாருக்கு அவ்வளவு சக்தி அந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது இந்த வாழை நாரை தொடுத்து இந்த பூவை எடுத்துக்கோங்க. வள்ளி தெய்வனோட முருகர் ஆலயத்துக்கு அங்க போங்க. முருகனுக்கு இதை நீங்க அங்க கொடுங்க. முருகனுக்கு கொடுத்து என்ன பண்ணுங்க, உங்களுடைய பெயர் ராசி நட்சத்திரத்தை சொல்லி அங்க அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல போகும்போது சிகப்பு நிற ரத்த நிற அடர் ரத்த நிற குங்குமம் வாங்கிட்டு போங்க. எப்படி நல்லா சிவந்த சிவப்பு நிறமா குங்குமத்தை வாங்கிட்டு போயிட்டு அங்க அந்த முருகருக்கு அந்த குங்குமத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க. என்னென்ன எடுத்துட்டு போக போறோம் இங்க? பூவு. எப்படி நம்ம வந்து செண்பகமும் மல்லிகையும் நம்ம திருக்கரத்தால் தொடுத்த அந்த மலர்கள் கூட பாத்தீங்கன்னா ரத்த நிறத்துல உள்ள அந்த குங்குமத்தை எடுத்துக்கிட்டு நம்ம அங்க போக போறோம். அந்த கோயில் நம்ம எத்தனை மணிக்கு போக போறோம்? செவ்வாயோட ஓரையில நம்ம காலையில 6ல இருந்து 7 மணிக்குள்ள வள்ளி தெய்வானையோட காட்சி தரக்கூடிய முருகன் கோயில் நம்ம அங்க போறோம். அங்க போயிட்டு முருகன்ட்டு நம்மளோட பெயர் ராசி நட்சத்திரம் சொல்லி நம்ம என்ன பண்ண போறோம், அங்க நமக்கு அர்ச்சனை பண்ணிக்க போறோம். அர்ச்சனை பண்ணும்போது என்ன பண்ணணும், அந்த இடத்துல நெய்யால ஒரு அஷ்ட தீபம் ஏத்துங்க. அஷ்ட தீபம்னா என்ன சார்னா 8 நெய் தீபம் போடுங்க. 8 நெய் தீபம் போடும்போது என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த துன்பங்கள், துயரங்கள், தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகும். தடைகள் விளங்க அஷ்டதீப விளக்கு போடணும். அஷ்டதீப நெய் விளக்கு போடுங்க. இந்த அஷ்டதீப நெய் விளக்கு நீங்க அங்க போடும்போது அதுல என்ன பண்ணுங்க, திருமண தடை நிறைய சந்திக்கிற நீங்க, இல்ல குடும்ப வாழ்க்கையில எனக்கு வந்து நாட்டம் இல்ல சார், என் கணவர் பிரிஞ்சிருக்கார் சார், என் கணவர் வசியம் வேணும் சார் நினைக்க நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சோண்டு அதுல குங்கும பூவை போடுங்க. நாலே நாலு வெள்ளை கற்கண்டு, சீனி கற்கண்டு டைமண்ட் ஷேப்ல இருக்கும் பாருங்க, அந்த டைமண்ட் ஷேப்ல இருக்கிற சீனி கற்கண்டு 4 கற்கண்டு எடுத்து போடுங்க. ஏன் நான் சொல்றேன்னா, அந்த கற்கண்டுங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிரனோடது.
இந்த 4ங்க எண்ணிக்கைங்கிறது ராகுவோடது, இந்த 8ங்கிறது தடைகள் நீக்கக்கூடியது. இந்த ராகு பகவானோட சேர்ந்து தடை நீங்குதுங்கும் போது உங்களுக்கு திருமண தடையாக இருந்தாலும் சரி, ராகுங்கிறது ஃபர்ஸ்ட் கல்யாணத்தை கொடுப்பார், வீடு வாகனம் வண்டி இதெல்லாம் கொடுப்பார். அப்போ வீடு வாகனம் வண்டி குடும்ப பிரச்சனைகள் எல்லா விதமான தடைகளும் நீங்கி சுக்கிரன்கிற கலஸ்தரக்காரன் ஒரு கலசரத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரே முருகனோட அருள்ங்கிறதுனால நம்ம என்ன பண்ண போறாங்க, அஷ்டதீபம் போட்டு அஷ்டதீபத்துல குங்குமப்பூ லைட்டா தூவி இந்த அஷ்டதீப நெய் தீபத்துல வந்து நம்ம என்ன பண்ண போறோம், நாலே நாலு அந்த டைமண்ட் கற்கண்டு சின்ன சின்ன கற்கண்டு இருக்கு பார்த்தீங்கன்னா அதை நம்ம போட்டு அங்க விளக்கு ஏத்த போறாங்க. இதுதாங்க மிகப்பெரிய ஒரு பரிகாரமா இருக்குங்க. இதுல ரொம்ப சிக்கல்ல இருக்கீங்க, என் கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப அந்நூன்யம் இல்ல, ரொம்ப சிக்கல் போகுது வாழ்க்கையிலன்னா அன்றைய நாள் முருகனுக்கு பண்ணக்கூடிய அபிஷேகங்கள் முதலிய அனைத்தையும் உபயம் நீங்க எடுத்துக்கோ. அன்றைய நாள் முருகன் நடக்கக்கூடிய அனைத்து விதமான அபிஷேக ஆராதனை எல்லாத்தையும் நீங்க எடுத்து பண்ணுங்க. இது ஒண்ணு. இதுல நார்மலா நம்ம கோயில் போயிட்டு வந்தா போதும் சார் நினைக்கிறீங்க. என்ன பண்ணுங்க, அன்னைக்கு தானம் பண்ணணும். என்ன சார் தானம் பண்ற, செவ்வாய்க்கிழமைங்கிறது போது பருப்பு தானம் பண்ணணும். பருப்பு சாதம் கொடுங்க. இந்த பருப்பு சாதத்தை புளி சேர்க்காத பருப்பு சாதமா கொடுங்க. புளி அங்க சேரக்கூடாது. புரியுதா? புளி இல்லாமல் பருப்பு சாதம் வாங்கி ஏழைகளுக்கு கொடுங்க. ஒத்த படையில ஏழைகளுக்கு அன்னைக்கு தானம் கொடுங்க. முடிஞ்சால் வஸ்திர தானமும் கொடுங்க, ரொம்ப நல்லது. இது நம்ம பண்ணும்போது என்ன சார் கிடைக்கும்னா, ஃபர்ஸ்ட் திருமண தடைங்க, செவ்வாயோட தாக்கம் குறையும். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல முருக பகவானோட அருள் உங்களுக்கு மேலேயும் கிடைக்கும். முருகனோட அருள் கிடைச்சாலே சகலமும் கிடைச்சிரும் உங்களுக்கு. அதே மாதிரி விசாக நட்சத்திரம் பாத்தீங்கன்னா பாரம்பரிய வீடு சொல்றோம் இல்லையா? பாரம்பரிய வீடு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா சென்டர்ல முத்தம் இருக்கும், துளசி மாடம் இருக்கும். அப்ப அது மாதிரியான வீடுகள் கட்ட எண்ணம் கட்டங்க கட்டுறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. அதே மாதிரி பரம்பரை பரம்பரை வர வேண்டிய சொத்துக்கள் இழுவை இல்லைன்னா அதுவும் வந்து இங்க சேரப்போகுது. புரியுதுங்களா? அப்போ இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம் நிறைந்த இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ண உட்கார்ந்த நேரம் காலை நேரம் மட்டுமே. ஏன்னா சூரியன் வந்து ஏறு பொழுதா இருக்கும்போது பண்றது ரொம்ப விசேஷம். இறங்க பொழுதுக்கு போகாதே, நட்சத்திரம் மாறி போயிடும். புரியுதா? இப்ப ஏறு பொழுது சூரியன்ல உங்க வாழ்க்கை தொடங்க ரொம்ப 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 அருமையான நேரம், அருமையான அமைப்பு, கைவிட்டுறாதீங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவன் வந்து என் பேச்சு கேட்க மாட்டாருங்க, கணவர் வந்து குடிக்கிறாருங்க, கண்ட பெண்களோட தொடர்புல இருக்காருங்க, என்கிட்ட அந்நூனியம் இல்லைங்க சொல்றவங்க எல்லாம் வர பிரசாதமா இருக்குங்க. கணவனை வசியம் பண்றதுக்கு, ஏன்னா செவ்வாய்ங்கிறது பாத்தீங்கன்னா பெண்ணோட கலசக்காரன், அவரை வசியம் பண்றது ரொம்ப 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 உகந்த நாள் இந்த நாள். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல குழந்தைகள் இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிதர்சனமா கிடைக்குங்க. பரம்பரை சொத்துக்கள் இழிவுகளுக்கு அந்த இருந்த சொத்துக்கள் உங்களுக்கு வந்து கை கூடுங்க. அதே மாதிரி முற்றம் வைத்த வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த நாள்ல நீங்க வந்து கேட்கும் போது அது உங்களுக்கு முழுமையா கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கணவன் அந்த அந்நுனியம், கணவன் மனைவி அந்நுனியம் அதிகமா இருக்குங்க. சில சொல்லுவாங்க, சார் நாங்க அந்நுனியமா சார் இருக்கோம் நாங்கன்னா, இருக்கிற அந்நுனியம் இன்னும் மேலோங்கிறதுக்கு இந்த வழிபாடு நீங்க தாராளமா பண்ணலாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், எனக்கு வந்து கணவன் வந்து எங்க இருக்காருன்னே தெரியல சார், என்னோட பிரிஞ்சு போயிருக்கா சார், 4 வருஷம் சார் 5 வருஷம் நாங்க சேருவோமானா, இந்த உபயம் எடுத்து பண்ணும்போது கடுமையா நீ உபயம் எடுத்து அன்றைய நாள் ஃபுல்லா முருகன் அனுசரிச்சு முருகன் நினைவோடு அன்றைய நாள் ஃபுல்லா வேண்டுதல் வச்சு நீ பண்ணும்போது கணவன் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பை இங்க ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா ஆடி மாத சிறப்புகள் வரிசையில ஆடி செவ்வாய் நம்ம எப்படி வழிபாடு பண்றதுன்னு பார்த்தோம். வரக்கூடிய காலகட்டத்துல நான் இது மாதிரி நிறைய மிக மிக உன்னதமான காணொலி தொகுத்து வழங்க ரெடியா இருக்கேன். எனக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பில்லாத பணம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணுங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சு நான் அதே ரெடியா வந்துகிட்டே இருக்கோம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் வேறு கால் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கார்த்திகை ரகுராம். நன்றி.